Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, esevai மையம் வச்சிருக்க ஆப்ரேட்டர் எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்காக தான் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் சைட்லேருந்து T N E G A சைட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூன்றுக்கு மேற்பட்ட அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு esevai மையம் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு esevai ஆப்ரேட்டராக இருக்கும் பட்சத்தில் இந்த அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுடைய சேவை மையத்தில் நீங்கள் வந்து பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ஐடியை வந்து நாங்கள் வந்து பிளாக் பண்ணுவோம், அதாவது வந்து முடக்கப்படுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்டேட்டு, அதை எப்படி நம்ம வந்து லைவாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக வந்து பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக எக்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி T N E G A சைட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ்லாம் வந்து யாருக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிட்டிசனுக்கு வந்து கொடுக்கல, esevai ஆப்ரேட்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு நேற்று நைட்ல இருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்து வந்திருக்கும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அன்புள்ள esevai ஆப்ரேட்டர்களே, மக்களுடன் முதல்வர் முகாம் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கப்பட உள்ளது. இந்த முகாமில் அதாவது மாவட்டம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா முகாம் வந்து ரன் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஸ்டாலின் வந்து வர்றதுனால அவ அந்த முகாமுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இடிஎம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் அப்டேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. மின் மாவட்ட மேலாளர் உடன் இருந்து இணைந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்ரேட்டர்களுக்கு ஒரு அழைப்பு வரும். அப்படி அழைப்பு வரும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க கூட இணைஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த முகாம் வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க அனைத்து esevai மைய ஆப்ரேட்டர்களுக்கு ஒத்துழைக்குமாறு அறிவுறுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தெளிவான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப சிம்பிள், மாவட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முகாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. அதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வரும்போது இப்போ நீங்கள் வந்து மதுரையில் வந்து ஒரு esevai சென்டர் நீங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து எப்போ வந்து அன்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகுதோ அந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இடிஎம் வந்து என்ன விஷயங்கள்லாம் வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்களோ அதை நீங்கள் சின்ன சின்ன ஒர்க்லாம் வந்து வந்து நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட்டு, இதுக்கு நீங்கள் வந்து முழு ஒத்துழைப்பு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது esevai ஆப்ரேட்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமைகளுக்கு அதாவது குடிமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மின் ஆளுமை சேவைகளை வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவதில் வந்து ரொம்ப விரைவாக வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பை வந்து வழங்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சிட்டிசனுக்கும் அந்த ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து esevai ஆப்ரேட்டர்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அதற்கு முன்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கருத்து கணிப்பை வந்து எடுக்க வேண்டும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இல்லையெனில் தங்களது esevai பயனாளர் குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்படும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது ஆப்ஷன் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துட்றேன். இல்லைனா இ சேவைக்கான டேரக்ட் போர்ட்டலே உங்களுக்கு வந்து இந்த லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. சிட்டிசன் சர்வே அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பேசிக்காக படிச்சு பாருங்க, என்ன என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற படிச்சு பார்த்துட்டு இந்த இடத்துல கேப்சா வெரிஃபை பண்ணிட்டு டேக் சர்வே அப்படிங்கிற ஆப்ஷனில் அவங்க பேசிக்காக என்னென்ன கேட்குறாங்களோ அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்க. அதாவது இந்த தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு முகமை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து கருத்து கணிப்பு சர்வே வந்து எடுக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து எப்படி இருந்தது, இதுக்கு முன்னாடிலாம் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் வந்து இருந்தது, வரக்கூடிய வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னெல்லாம் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில சர்வே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்டையும் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டிசன் மெம்பர்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டர்களாகிய நம்ம சைட்லேருந்து இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த சர்வே வந்து பண்ணணும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது அப்டேட். அதுக்கப்புறம் மூணாவது அப்டேட் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா esevai ஆப்ரேட்டர்கள் இ சேவைக்கான கட்டண விளக்கப்படம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் சார்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரேட் சார்ட்டை உங்களுடைய சென்டரில் நீங்கள் வந்து ஃபோ இது ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இ சேவையோட பிரான்சைஸ் ஐடி லாகின் பேஜில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்து வந்து ரேட் சார்ட்டுமே வந்து என்ன பண்ணணும் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை உங்கள் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பேனர் வச்சு அதை ஒரு கிளிக் மாதிரி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அவுடோர் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய esevai லாகின் பேஜில் ப்ரொஃபைலுக்கு கீழே வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இருக்கும். இந்த இடத்துல ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா, செட்டிங்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் போர்டு அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் கீழே வந்து புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் சார்ட் போர்டு அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஐஎஃப்சிஐ ஆப்ரேட்டர்கள் எல்லாருமே இந்த போர்டை வந்து அப்லோட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. இந்த போர்டை நீங்கள் வந்து அப்ளே அப்லோட் வந்து பண்ணலை அப்படின்னா உங்களுடைய esevai குறியீடை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளாக் பண்ணுவோம், அதாவது முடக்கம் செய்யப்படுவோம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபைல் எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க, இந்த சிங் போர்டும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. இந்த ரேட் சார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் சார்ட் எங்கே ப்ரோ நான் வந்து எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய அஃபீஷியல் வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்பில் நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இதுக்கான ரேட் சார்ட்டுக்கான பிடிஎஃப் லிங்க் கொடுத்துட்றேன். அந்த பிடிஎஃப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து ரேட் சார்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த ரேட் சார்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் சென்டரில் கண்டிப்பாக நீங்கள் வச்சே ஆகணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை தமிழ்நாடு மின் ஆளுமை முகவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இலவசமான என்னென்ன சேவைகள்லாம் வந்து நம்ம சென்டரில் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பத்து ரூபாய்க்கு வழங்கப்படும் சேவைகள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் சேவைகள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வந்து ஏதேனும் புகார் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து பொதுமக்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்காக இந்த நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து இரநூறு ரூபாய்க்கு என்னென்ன சேவைகள்லாம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரும்போது ஐநூறு ரூபாய்க்கு என்னென்ன சேவைகள்லாம் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நேம் ரேட் சார்ட்டு. ரெண்டாவதாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சார்ட் தான் வந்து நார்மலாக சிக்ஸ்டி ருபீஸ்க்கு உண்டான சார்ட்டு. இதையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய சென்டரில் நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சென்டருக்கு உள்ளே வச்சாலும் சரி, இல்லை வெளியில் வச்சாலும் சரி, ஆனால் மக்களுக்கு உங்கள் கடைக்கு வரக்கூடிய மக்களுக்கு, அது பொதுமக்களுக்கு கண்ணில் பார்க்குற மாதிரியான இடத்துல நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து த்ரீ டி ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கரில் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. நார்மலாக ஒரு நம்ம இது ஃப்ளெக்ஸ் எந்த இதில் நம்ம வந்து ரெடி பண்ணுவோமோ அதுலேயே நீங்கள் வந்து வச்சாலே போதும் அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அறுபது ரூபாய் சேவை கட்டணம் வழங்கும் சேவைகள். அதுக்கப்புறம் வந்து மற்ற சேவைகள்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து இந்த இடத்துல பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு போர்டுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அறுபது ரூபாய்க்கு வழங்கப்படும் சேவைகள்னு சொல்லிட்டு. மொத்தமே மூணு போர்டு வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த மூணு போர்டையும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ளெக்ஸில் வந்து ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த சைஸில் நான் வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவே நான் வந்து போடுறேன். இருந்தாலும் உங்களுக்கு பேசிக்காக இதில் வந்து சொல்லிடுறேன், சரிங்களா? அந்த போர்டை உங்கள் உங்களோட சென்டரில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்ச காமிச்ச மாதிரி செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து ப்ரொஃபைலுக்கு கீழே வந்து போர்டை வந்து அப்லோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்படும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, இ சேவைக்கான கட்டண விளக்கப்படம். அதாவது வந்து அந்த ரேட் சார்ட்டை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த ஒரு சைஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து மூணுக்கு ரெண்டு இது மட்டும் இருந்தாலே போதும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த சைஸில் நீங்கள் வந்து ஃப்ளெக்ஸ் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற வந்து சொல்கிற சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மூணாவது அப்டேட். அடுத்து நம்ம ஃபைனலாக ஒரு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன அப்டேட் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க அப்படின்னா, esevai ஆப்ரேட்டர்கள் தங்களது மையத்தில் பத்தொன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வரக்கூடிய மாதம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அல்ல அல்லது அதுக்கு முன்பே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பயோமெட்ரிக் சாதனத்தை நீங்கள் வந்து செல்ஃபாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு செய்யுமாறு அளி அறிவுறுத்தப்பட்டுள்ளப்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதிவு செய்வதற்கு இந்த செய்தியுடன் இணைக்கப்பட்டுள்ள பயிற்சி பிபிடிஐ நீங்கள் வந்து பின்ப பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இந்த பயோமெட்ரிக் சாதன பதிவில் அடிப்படையில் ஜனவரி இருபத்தி நாலு அல்லது அதற்கு முன் பயோமெட்ரிக் சாதனம் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. நான் இந்த பயோமெட்ரிக்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம கைரேகை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து இ சேவைக்கான லாகின் பை லாகின் ஐடி. இந்த இடத்துல துறை துறை உள்நுழைவு அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம வந்து கிளிக் பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வழக்கம் போல் வந்து நம்மளுடைய சென்டர் ஐடியும் நம்மளுடைய பாஸ்வேர்டையும் கொடுத்து கேப்சா வெரிஃபை பண்ணிட்டோம்னாலே ஐ நம்ம டேரெக்டாக வந்து டேஷ்போர்டுக்குள்ளே போயிடலாம். என்ன பண்ணிக்கலாம்னா டேஷ்போர்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ வரக்கூடிய அப்டேட்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பயோமெட்ரிக்ங்கிற ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணிடுவோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதை தான் மேலே உங்களுக்கு இந்த இடத்துல ரிஃப்ளெக்டிவ் ஸ்க்ரோல் ஆகி ஓடிட்டே இருக்கு பாருங்க. ரைட்ல இருந்து லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வந்து ஸ்க்ரோல் ஆகி ஓடுது. esevai ஆப்ரேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் கவனமாக வந்து படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அதையுமே நீங்கள் பாருங்க, சரிங்களா? ஸோ பயோமெட்ரிக் இது வரைக்கும் நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து பயோமெட்ரிக் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் சென்டரில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் விற்கிறாங்க. என்ன தெரிஞ்சு மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் டிவைஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஆர்எஸ் ஆர்டி சர்வீஸோட நீங்கள் வந்து வாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரோட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வாங்கி வச்சு ஆர்டி சர்வீஸோட வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்சால் அதுக்கான லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் டேரக்ட் லிங்க் கொடுத்துட்றேன். அதில் போயிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டிங்ஸ்லாம் பக்கவாக இருக்கக்கூடிய லிங்கை தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேங்க் ஆஃபருமே இருக்கும். ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா சம்திங் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வருது. நீங்கள் ஆஃப்லைனில் வாங்கினீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா சம்திங் வரும். உங்களுக்கு இதில் எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இதை அடிக்கடி பண்ண போகிற ஒரு விஷயம் வந்து கிடையாது. சரிங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பயோமெட்ரிக்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி செல்ஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அந்த டேட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே அவங்க வந்து அப்டேட் வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து யார் யார் பேரில் வந்து esevai ஐடி வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய கைரேகை வச்சால் மட்டுமே யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டாலும் லாகின் ஆகும் அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உண்மைத்தன்மை. நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறீங்க, ப்ரோ என்னுடைய பேரில் வந்து ஐடி நான் வாங்கலை, என்னுடைய ஒய்ஃப் பேரில் வாங்கியிருக்கேன், என்னுடைய சிஸ்டர் பேரில் வாங்கியிருக்கேன், என்னுடைய பிரதர் பேரில் வாங்கியிருக்கேன், ஆனால் அவங்க வந்து வெளியூருக்கு ஒர்க் ஒர்க் போயிடுவாங்க, நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க இருந்தால் தான் லாகின் வந்து பண்ண முடியும். அதை நீங்கள் வந்து இப்போ ஒரு விஷயமா நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது மாற்று வழிகள் இருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டு அவங்கள வந்து உங்கள் சென்டரில் வந்து உட்கார வைக்க முடியுமாங்கிறத பாருங்கள். ஏன்னா நம்ம எல்லா டைமும் வந்து esevai வந்து நம்ம லாகின் பண்ண போகிறது கிடையாது. கஸ்டமர் வராங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அப்ளிகேஷன் போடும்போது மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பயோமெட்ரிக் நம்ம வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இ சேவைக்கான அப்டேட்ஸு. இந்த அப்டேட்ஸ்க்கான எல்லா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ஸு, கேப்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்து வச்சிடறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான போர்டுக்கான லிங்க்ஸுன்னு வந்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா பிடிஎஃப்கானது எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஃபர்தராக உங்களுக்கு வந்து esevai ரிலேட்டடாக ஏதாச்சும் வந்து அப்டேட்ஸோ இல்லை ஏதாச்சும் வந்து டவுட்ஸு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் பேசலாம். அப்படி இல்லைன்னா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறேன். நம்ம ஃபர்தராக நெக்ஸ்ட் ஒரு அனதர் அப்டேட் வரும்போது மீட் பண்ணுவோம். Thank you, all the best.